அவர் போய் சேர்ந்து பசி தீக்கிறாரு. அவர் எவ்வளோ புண்ணியம், அவரை பார்க்கறதுக்கு நாங்கள் தான் புண்ணியம் பண்ணியிருக்கோம்.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவர் அவர். எங்கள் குடும்பத்திலேயே எங்களுக்கு அதிகம் பிடிச்சவர்.
எம்ஜிஆர் போனதுக்கு அப்புறம் vijayakanth எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சின்ன குழந்தைங்க பசியாத்துவார், எல்லாம் நல்லதும் பண்ணுவார். அதனால அவர் குணம் ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும்.
இன்னைக்கு அவர் இப்போ இல்லை மேடம், அவர் சின்ன வயசுலேருந்தே அது உதவு குணம் இருக்குது மேடம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இறந்ததுலேருந்து இது வரலாம் எவ்வளோ கூட்டம் டெய்லி.
ஒரு மனிதர் வந்து உயிரோட இருக்கிறப்பவும் நிறைய நன்மை செஞ்சு அவர் இறந்ததுக்கு அப்புறமா அதே நன்மை அதே இடத்துல அப்படியே தொடருதுல. நீங்களும் அவரை பார்க்க வந்திருக்கீங்க. நீங்க முதல்ல அவரை பத்தி சொல்லுங்கக்கா.
ஏழை மக்களுக்கு அவர் ரொம்ப நல்லது பண்ணுவார். ஏழை எளியவருக்கெல்லாம் ரொம்ப நல்லது பண்ணுவாங்க. மக்கள் சின்ன குழந்தைங்க பசியாத்துவார், எல்லாம் நல்லதும் பண்ணுவார். அதனால அவர் குணம் ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும். அவர் படங்களையும் நாங்கள் ரொம்ப விரும்பி பார்ப்போம். அதனால இப்போ அவருடைய நினைவு நாள் பார்க்கலான்னு வந்தோம்.
அவர் இருந்து நன்மை செஞ்சார், இல்லாத நன்மை செஞ்சார். இன்னைக்கு அவர் கேப்டன் இருந்த உலகமே இதுதான் நாங்கள் நினச்சி வந்திருக்கோம். அவர் இல்லைனாலும் எங்கள் கூட இருக்கிறாரு, நல்லா நாட்டுக்கு நல்லது செஞ்சார். அவரை நம்பி கோடி ஜனம் நம்பி வருது. இந்த இடத்துல எங்கேயோ ஒரு மூலையில் நின்று பார்க்குறாரு.
சின்ன சேலம் வட்டம் அமங்கலத்தூர். நாங்கள் வந்து இங்கே சென்னைக்கு வந்தோம். ஐயரை பார்த்து போலான்ட்டு வந்திருக்கிறோம்.
ஐயா கிட்ட உங்களுக்கு பிடிச்சது?
பிடிச்சது அவர் பாட்டு, அவரோட முகம் லட்சணம், எனக்கு அதான் பிடிக்கும். அவர் படமே எங்களுக்கு விரும்பி பார்ப்போம். என் தம்பி இதனாலே vijayakanth ரசிகர்னே சொல்லி எங்கள் ஊரில் பெரிய பெரிய இதெல்லாம் அவனுக்கு பண்ணாங்க. என் தம்பி vijayakanth ரசிகர் தான்.
அப்ப நீங்க vijayakanth?
நானும் எங்களுக்கு எல்லாமே பிடிக்கும் அவரை. அவர் பாட்டு, படம், அவரோட கதை வசனம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எல்லாமே நம்மளுக்கு பிடிச்சது தான் அவருக்கு. ஃபுல் இது சொன்ன போனால் அவர் எங்களுக்கு மனசார மனசில் நின்னவர். நம்ம வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு மாதிரி அவர். அதனால் எங்களுக்கு எங்கள் இதுக்கு
அதனால பசங்க எங்களுக்கு அதை கண்ணீர் வந்துடும்.
ஐயோ, ஏன் அழுகிறீங்க?
ஆமாம், எங்களால் வந்து அவரை மறக்க முடியாது.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவர் அவர். எங்கள் குடும்பத்திலேயே எங்களுக்கு அதிகம் பிடிச்சவர், எனக்கு பிடிச்சவர் அதிகம்.
அவருக்கு ரொம்ப பிடிச்சவர்.
அதனால் அதிகம் பேச முடியாது. வந்து பார்த்ததோடு சரி. அவருக்கு பார்க்கணும்னு சொன்னால் இத்தனை வருஷம், இந்த ஒரு வருஷத்தில் இன்றைக்கி தான் நேரம் கிடச்சிது. அதனால்
நம்ம ஜனம் இவ்வளோ ஜனம் கூட்டம் சேருதே அப்படின்னு ஏதோ ஒரு மூலையில் நின்று நம்மள பார்க்குற இத்தனை ஜனத்தை பார்க்குறாரு. அவர் இல்லாமல் போயிட்டாருன்னு ஒரு வருத்தம் இருந்தாலும் அவர் கேப்டன் பிரபாகர் நிற்கிறாரு ஓட்டு எலெக்ஷனில். ஆர்வமாக இருக்கிறோம். அவரு தான் ஓட்டு போடுவோம். போன வாட்டி அவர் தான் ஓட்டு போட்டோம், இந்த வாட்டி அவர் ஜெயிச்சு வரணும், அவர் பேர் இவர் எடுக்கணும் அப்படின்னு ஆர்வத்தில் இருக்கிறோம். இருந்தாலும் கேப்டன் எங்கள் கூட இருக்கிறாரு, ஒரு நம்பிக்கை.
ஏன்னா நாங்கள் கொஞ்சம் டைம் கிடச்சிது, அதனால் இங்கே வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. ஆனால் இதுக்கு முன்னாலே கிடைக்கல, இந்த மாதிரி டைம் எனக்கு கிடைக்கல. ஆனால் வந்து பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. மனசு ஒரு மாதிரி இருந்தது, கொஞ்சம் பேஜாரு. ஏன்னா நல்லா நடிகர், ரொம்ப நல்ல ஒரு அண்ணி பேப்பருக்கு ஆந்திரா பேப்பரில் கூட வந்திருக்கு அவர் பற்றி. ஏன்னா அவர் எம்எல்ஏ டிக்கெட் எல்லாம் ரொம்ப இது கேவலமாக ரொம்ப இது மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு அப்படின்ட்டு தெலுங்கு பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கு. அதனால அதெல்லாம் படித்தேன். அதனால வந்து பார்த்தா கொஞ்சம் மனசுக்கு ஹாப்பியாயிருக்கு.
ஏன் பிடிக்கும், எவ்வளவு பிடிக்கும்?
ஏன் பிடிக்கும்னா அவர் ரொம்ப அவர் இது நடிப்பு எப்படி இருக்கு தெரியுமா, நேச்சுரலாக இருக்கும். அந்த அவர் பேசுறது வந்து எல்லாமே எப்படி இருக்குமுன்னா அந்த ஃபுல் நேச்சுரலாக இருக்கும்.
ரொம்ப பிடிக்கும் vijayakanthனா எல்லாம் vijayakanth ரசிகையே நான் தான். vijayakanth ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் ரொம்ப அவர் எந்த படம் நடித்தாலும் அந்த படம் பார்ப்பேன் ரொம்ப.
இன்னைக்கு அவர் இப்போ இல்லை மேடம், அவர் சின்ன வயசுலேருந்தே அது உதவு குணம் இருக்குது மேடம். சில பேர் சொல்லுவாங்க புரட்சி தலைவர் மாதிரி, சில பேர் புரட்சி தலைவர் படி ஒரு படி மேலே கருப்பு எம்ஜிஆர். ஏன்னா புரட்சி தலைவர் வந்து சினிமாவில் வந்து பண்ணார். ஆனால் இவர் வந்து அவங்க அப்பா ரைஸ் மில்லேருந்தே பண்ணியிருக்காரு. அவங்க அப்பா ரைஸ் மில்லேருந்து சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா கொடுத்த செயினை வந்து தெரியாமல் அவங்க ஒரு தாய்மார் கொடுத்து உதவி பண்ணியிருக்காரு. இப்போ அவங்க அப்பா கேட்டிருக்காரு, என்ன கடவுள் இந்த மாதிரி இல்லை அங்கே வச்சாங்க. அப்பயே உதவி நிறைய உதவி பண்ணுற குணம் இருக்குது. அந்த குணத்தெல்லாம் பார்த்து எனக்கு ஆர்வம், ஐயோ இந்த மாதிரி மனுஷன் மன்றம் ஆரம்பிக்கணும், நம்ம செய்யணும். அதேமாதிரி நானும் மன்றம் ஆரம்பித்து எல்லாருக்கும் நல்ல நற்பணி செஞ்சுருக்கேன். நல்ல பேர் இட்லி கடை இந்த தையல் இதெல்லாம் சொல்லி மன்றம் மூலியமாக சொல்லி அண்ணா பொதுச்செயலர் ராமகிருஷ்ணன் முன்னாடி இருந்து அவர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்துருக்கேன். மன்னார்பேட்டையில் திருவல்லிக்கேணி வாங்கி கொடுத்துருக்கேன்.
அதே மாதிரி புள்ள கூட வந்து நிற்கணும். அவர் வந்து ஒரு கட்சியில் நின்று அவங்க அப்பா என்ன செஞ்சாரோ அதெல்லாம் நாட்டுக்கு அவரும் செய்யணும். அவர் பேர் இவர் வாங்கணும். அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
உங்களுக்கு அவர்னால என்னென்ன நன்மைகள் கிடைச்சிருக்கு?
என்ன நன்மையில கிடைக்கல. நாங்கள் அவர் இருக்கும்போது வரல, செத்த பிற்பாடு தான் நாங்கள் வந்தோமே பார்த்தோம். அவர் டெத்தை பார்த்தோம். ஐயோ நல்ல மனுஷன் போயிட்டாரே, இல்லையே இன்னைக்கு உலகத்துக்கு இல்லை இவ்வளோ செஞ்சு அவர் உயிரோடு இருக்கும்போது நம்மக்கிட்ட அவர்கிட்ட நம்ம ஒன்று வந்து ஒரு ஒத்தாசை கேட்க முடியாம போயிடுச்சே. இருந்தால் செஞ்சிருப்பாரு. இவ்வளோ ஜனத்துக்கு செய்யும்போது நம்மளுக்கு செய்ய முட்டுருவாரா, நம்ம கேட்க முட்டமே அப்படின்னு வருத்தப்பட்டேன்.
கேப்டன் பிரபாகரன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னாச மச்சான், புலவன் மகன், அப்புறமா நிறைய படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது vijayakanth தான். எம்ஜிஆருக்கு அடுத்தது vijayakanth, குட்டி vijayakanth, குட்டி எம்ஜிஆர் அவரு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
தங்கச்சி பத்தி அது இது
சரி, உங்களுக்கு வந்து அவர் நல்லது செய்யறாரு அப்படிங்கறத நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க.
சொக்க தங்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொக்க தங்கம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
இன்னைக்கு வருத்தப்பட்டு இது இருந்தாலும் அது இல்ல இடத்துல பக்கம் இருக்காரு. அவர் தூங்குற மாரி தான் இருக்காரு. ஆனால் நம்ம இதில் இருக்காரு, உயிரோடு இருக்கிற மாதிரி உயிரோடு இருக்காரு. அதில் எந்த இதுவும் கிடையாது. அவரும் இன்னுமே நம்ம கூட இருக்கணும்.
கேப்டன் அவர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியும் அதுக்கு படத்தில் இருக்க சொல்ல மக்களுக்கு நிறைய நல்லா சலுகை செஞ்சார். படிக்க ஏழ்மையாக படிக்கிறவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு, அப்புறம் வந்து மருத்துவம் அது மாதிரி எல்லாம் செஞ்சார். அதுக்கப்புறம் இதுக்கு அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் நிறைய பண்ணார். அதே மாதிரி இங்கே வந்து கட்சி ஆஃபீஸ் ஃபஸ்ட்டு தொடங்கி அவர் வந்து ஆரம்பித்த இடத்துக்கே வந்து இது இறந்தாருன்னு சொல்ல முடியாது. எப்படின்னு கேட்டால் மக்களுக்கு வந்து எப்பவுமே பார்க்குற மாதிரி தான் இருக்கு. இங்கே வரப்போ போகிறப்ப கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இறந்ததுலேருந்து இது வரலாம் எவ்வளோ கூட்டம். டெய்லி மதியம் எவ்வளோ பேர் சாப்பிடாத எத்தனை பேர் இருக்காங்க. மதியம் ஒரு வேளை சாப்பாடு 11:30 மணிக்கு வந்து அம்மா வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பெரிய விஷயம்.
நீங்க தினமும் வருவீங்களா?
நாங்கள் வந்து இந்த பக்கம் வேலைக்கு போகிறப்ப பார்த்துட்டு தான் போவோம். இப்போ டைம் கிடைக்கிறப்போ வந்து பார்ப்போம். நாங்கள் வந்து பார்த்துட்டு போகிறது அதுதான் எப்பவுமே வந்து எப்படின்னா இது வந்து வந்து போனால் கொஞ்சம் அவரை பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்துட்டு போகிறது நாங்கள்.
எங்கே போனாலும் என்ன ராமசங்க அண்ணன் கேட்பார், என்ன வண்ணார்பேட்டை இங்கே வர, கமலா தேட்டருக்கு வர, அந்த தேட்டருக்கு. அப்போ சைக்கிள் வச்சுருந்தேன். சைக்கிள் தான் எனக்கு ஓட்ட தெரியாது. வேறு எந்த சைக்கிள் டிவிஎஸ் பற்றி ஓட்டினதில்லை. சைக்கிள் தவிர எனக்கு ஓட்ட தெரியாது. அது மாதிரி வந்து எல்லா படம் 4 தேட்டர்லேயும் பார்ப்பேன். சென்னையில் பொறுத்த வரைக்கும் க்ரௌனு, மத்திய சென்னை அபிராம் தேட்டருக்கு இருக்கும், இப்போ இல்லை. அபிராம் தேட்டரில் பார்ப்பேன், மோச்சன் தேட்டரில் பார்ப்பேன். எங்கே போட்டாலும் உதயத்தில் காசி அந்த சைடு 4 ஏரியாலையும் படம் பார்ப்பேன். ஃபஸ்ட் நாள் 4 ஷோ அதை பார்த்துட்டு தான் தூக்கம் வரும். 4 ஷோ படம் பார்ப்பேன். ஒரு வாரம் படம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் தான் வேலைக்கே போவேன். வேலை நான் ஏன்னா எது கேட்டால் எனக்கு கடவுள் மாதிரி தான். வேலை பற்றி எனக்கு வேலையெல்லாம் கேட்டால் ஏற்றி கேட்பேன்.
அப்புறம் எப்படி சொல்கிறது, எங்கள் ஏரியாவில் இவர் மாதிரியே ஒரு கேப்டன்ற பேரோட ஒரு பையனே இருக்கார். அவர் வந்து எப்படின்னா இங்கே அவர் ஃபஸ்ட்டு கட்சி ஆஃபீஸ் தொடங்குறப்ப இங்கே வந்த உடனே கோயம்பேட்டில் ட்ரை சைக்கிளில் வந்து கீழே விழுந்து அவரை பையனை கூப்பிட்டு பார்த்து பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெரிய தலைவர் நம்ம தலைவர்.
அவர் என்னுடைய சொந்த ஊர் மதுரை, அவருக்கும் மதுரை. அவருடைய ரைஸ் மில் 2 ரைஸ் மில் எங்கள் ரைஸ் பக்கத்துல இருக்குது. அதனால் நல்ல பழக்கம் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து அவர் தெரியும். அதை விட பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய நல்ல எண்ணங்கள் ஜாஸ்தி. பிறகு கஷ்டப்படுறவங்களெல்லாம் ஹெல்ப் பண்ணக்கூடிய நல்ல எண்ணம் ஜாஸ்தி உண்டு அவருக்கு. அவர் நிறையா மதுரையில் பொறுத்தளவுக்கு கஷ்டப்பட்டு யாருக்கு கேட்டாலும் சரி உடனே நல்லது பண்ணுவாங்க. அது இங்கே ஃபீல்ட்லேயும் சினி ஃபீல்ட்லேயும் நிறையா பண்ணார். ஒரு நல்ல ஒரு மனித பிறவியில் ஒரு நல்ல எண்ணம் உள்ளவர். பிறர் கஷ்டத்தை உடனே நிவர்த்தி பண்ணணும், உதவி பண்ணணும், அந்த மாதிரி ஒரு நல்ல எய்ம் உள்ளவர். அதை நடிகருக்கு அதுக்கு முன்னாடியே அந்த எண்ணம் அவருக்கு உண்டு. நடிகராகி சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியே அப்படி என்ன அப்படி இருந்துச்சு. ரைஸ் மில்லில் வந்து களத்தில் நெல் காய போடுற பொண்ணுங்களாம் கஷ்டப்படுவாங்க, ஃபேமிலி கல்யாணம் முடிக்க கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு எல்லாமே உதவி பண்ணுவார் அப்பவுமே. அது அவருடைய சம்பாதிச்ச அப்புறம் அந்த எண்ணம் வந்து வந்துருச்சு. அவர் நல்லா இருக்கு. பொதுவாக ஒரு வாழ்ந்த மனிதனை பார்க்க வேண்டிய ஆள் கண்டிப்பாக.
எம்ஜிஆர் போனதுக்கு அப்புறம் vijayakanth எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அருமையா நடிச்சிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும், பிடிக்கும். எல்லா படத்துலையும் நடிச்சிருக்கிறாரு. ஆனா என்னென்ன படம்னு தான் வரல எனக்கு. அதான்
பேர் தெரியலையா? சரி, போட்டாலும் வீதுட்டியா?
சரி தெரியலையா?
ஓ
சரி, பரவாயில்ல. நீங்க எவ்வளவோ படம் பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு
எவ்வளோ படம் எனக்கு vijayakanth படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாராண்டையும் கூட சொல்லுவேன், vijayakanth படம்னா ஆரோக்கியமா வருவேன், பார்ப்பேன்.
தினமும் இங்க வரீங்களா?
தினமும் வரேன். வேலை இல்லைன்னா வந்துடுவேன். வேலை எனக்கு இங்கே வந்தால் எனக்கு ஒரு ராசி. அவர் வந்து தொட்டு கும்பிட்டு போனவே எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தாலும் அவர் வந்துட்டு அவர் இடத்துல உக்காந்து அவர் கும்பிட்டு போனவே எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, கஷ்டமாக இருக்குது, இன்னைக்கு போயிட்டு வந்துடுறேமே. சித்தாள் வேலைக்கு தான் போகிறேன். இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு ஐயோ வேலை இல்லையா சார், கேப்டன் சார் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு வருவேன். வேலை இல்லைங்க வருவேன். தொட்டு கும்பிட்டு போனால் மறுநாள் சார் எனக்கு படி அளப்பார், எனக்கு படி அளப்பார் நினச்சிப்பேன் நான். ஐயோ சாரு நம்ம சாருக்கும் பார்த்துட்டு வந்தால் நம்ம படி அளந்துட்டாரு, ஏதோ ஒரு மூலையிலேருந்து படி அளக்கிறாரு அப்படின்னு தொட்டு கும்பிட்டு போனால் எனக்கு ராசி தான். அந்த ஒரு வேலைன்னு இங்கே தான் நான் யாராவது அவர் வீட்டுக்கு போகவே மாட்டேன். சாயந்தரம் வரைக்கும் இருப்பேங்க. இருந்து அவர் பார்த்துட்டு ரசிச்சுட்டு தொட்டு கும்பிட்டு ஒரு கொஞ்சம் கண்ணீராவது விட்டாதான் என் மனசு ஆறுதலாகவே இருக்கும். இருக்கும்போது தெரியல, ஆனால் அவர் போய் சேர்ந்த பிற்பாடு தான் இது நாட்டுகளில் எவ்வளோ செஞ்சிருக்காரு, மனசுல இடத்து மனசு மக்களை மனசுல எவ்வளோ இடம் பிடிச்சிருக்காரு, இவ்வளோ ஜனங்க. இதே எம்ஜிஆருக்கு போகல, ஜெயலலிதாவுக்கு போகல, கருணாநிதிக்கு போகல, ஆனால் நம்ம சாரை பார்த்து இவ்வளோ மக்கள் கூடி நிற்கிறாங்களே அப்படின்னு அதில் ஒரு சந்தோஷம். இவ்வளோ ஜனம் அவர் சேர்ந்து கூட்டத்தை சேர்த்துட்டு போய்க்கிறார் பத்திய. இன்னைக்கும் கூட்டம் சேருது அவருக்கு, கூட்டம் குறையவே இல்லை. அவர் இறந்தும் கூட்டம், அவர் போயும் கூட்டம், அவர் இருந்தும் சாப்பாடு இல்லைனாலும் சாப்பாடு. இன்னைக்கு பஞ்சம், ஆமாம், ஜனத்துங்களுக்கு பசி தீர்த்துறாரு பத்திய. அவர் போய் சேர்ந்து பசி தீக்கிறாரு. அவர் எவ்வளோ புண்ணியம், அவரை பார்க்கறதுக்கு நாங்கள் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
நீங்க நேர்ல பார்த்து பேசி
ஊரில் பார்த்துருக்கோம். அவர் அப்புறம் அந்த பந்தா இருக்க மாட்டார். அவங்க மச்சான் டாக்டரு, அவங்க அக்கா ஹாஸ்பிட்டலு எல்லாம் நாங்கள் டீல் பண்ணியிருக்கோம். அவங்க மச்சான் இன்னும் டாக்டராக இருக்கார். அவர் அப்போலோ ஹாஸ்பிட்டல் டாக்டராக இருக்கார்.
இந்த நரம்பு சம்மந்தமாக டாக்டர் இருக்காரு. நல்ல ஃபேமிலி, நல்ல ஒரு எண்ணம் உள்ள, நல்ல எண்ணம் உள்ள மனுஷன், பார்க்க வேண்டிய மனுஷன். வேற என்ன அப்படின்னு சொல்றது? அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் கடவுளாக எல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இன்னைக்கு நான் முதல்ல வந்திருக்கோம். எங்களுக்கு மீட்டிங் 5 மணி மீட்டிங்கு. இறங்கின உடனே பார்த்துட்டு போயிடுவோம், வர போய் பார்த்துட்டு போயிடுவோம். இது நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி பெரியவங்களா இருந்தால் என்ன செய்வோம்? அந்த வாழ் சாமியாக பக்கமா இல்லையோ, நல்ல மனிதனாக பார்க்குறோம் அவரை, அவ்வளோதான்.
போகலாமா?
ரொம்ப நாள் ரசிகர் அவர், ரசிகர் சின்ன வயசு குழந்தையிலேருந்தே ரசிகர். நான் ரொம்ப பிடிக்கும் அவர். அவர் நினைவுக்கு டெய்லியும் வந்து போயின்னு அவர் தினமும் வரும்.
தினமும் வந்துட்டு
வாரத்தில் கம்பல்சரி ஒரு 2 நாள் வரும். அவர் அது அந்த கொடுப்பனை இல்லை, அவர் கிட்ட போய் பார்க்க கொடுப்பனை இல்லை. ஒரு செத்த பேர் தான் இருக்கு, வர கிட்ட நேரம் வேறு. ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்து அவர் ரசிகர். அந்த மனசு ரொம்ப பெரிய மனசு அவர் மனசு. அதனால நான் எப்போ வந்தாலும் அவர் நினைக்காத நாளே கிடையாது. பட்னியாக அந்த தடவை கூட்டு சாப்பாடு போடுறாரு அந்த மாதிரி. அதனால நாங்கள் பட்னியாக அந்த இடத்துல வந்து பட்னியாக போகவே மாட்டோம். ஏதாவது சாப்பிட்டு தான்.
தூத்துக்குடி மாவட்டம் மகாகவி பாரதி பிறந்த ஊர் எட்டயபுரம். இப்போ வந்து captain vijayakanth பார்க்க மறந்துட்டார். ஆனால் அவர் vijayakanth ரசிகராக நாங்கள் இருந்தோம். அரசியல் வேற, இப்போ அரசியல் இல்லாத அப்பாற்பட்ட ஆள். நல்ல மனிதர், மக்களுக்கு நல்ல செய்யக்கூடிய மனிதர்.
captain vijayakanth ரொம்ப இது உதவி செஞ்சிருக்கிறாரு எல்லாருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் மாதிரி நல்லா உதவி பண்ணியிருக்காரு. அவ்வளோதான் எங்களுக்கு தெரியுமா.
ஆனால் அவரு நான் மக்களுக்காக நிறைய உதவி செஞ்சிருக்கிறாரு. நல்லா இன்னும் இருந்த வருஷம் இருந்திருந்தாருன்னா இன்னும் எங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும், எவ்வளோ பெருமையாக இருக்குது. ஆனால் எங்களால் எல்லாம் வர முடியல அப்போல்லாம். இப்போவாது வந்து பார்க்கணும், வந்து இந்த இடத்துக்கு வந்து நிற்கணுன்றது எங்களுக்கு ரொம்ப ஆசையானால அங்கே இறங்கணும் பார்க்கணும் அவர் அப்படின்றதுக்காக தான் பார்த்தணும். எங்கள் மனசு அவர் இருந்திருந்தாருன்னா இன்னும் ரொம்ப பேசணும், அவர்கிட்ட கை கொடுத்து பேசணுன்ற ஆசை. அது மாதிரி இல்லையே இப்படின்னா அவர் ஆண்ட நின்று பேச மாட்டேன். இப்போ கூட எதிர்க்கவே இருந்து பேசுகிற மாதிரி இருக்கேன் எனக்கு. ஆமாம், அவர் என்னோட பேசுகிற மாதிரி இருக்கு.
ரொம்ப பிடிச்சது என்னாச்ச மச்சான் தான். உழவன் மகன் ரொம்ப இது ரேவதி இவரு நடிச்சுதான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. நான் மக்களுக்காக ரொம்ப உதவி செஞ்சுக்கிறாரு. மக்கள் நாயகன், மக்கள் திலகம்.